Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன்.
காரைக்குடி
அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதை பற்றின
இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது.
பார்க்குற பொருட்கள் அதை கிளிக் பண்ணிங்கனாலே
அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட இமேஜ், ப்ரைஸ் எல்லாமே வரும்.
அது மூலியமாகவே நீங்கள் எதுவும் டவுட் இருந்தால்.
அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். அதில் எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் என்கிட்ட பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் உள்ள ஒரு சின்ன சட்டி தான். இது வந்து பெரிய சைஸ் கிடையாது, சைஸ் வந்து சின்ன சைஸில் உள்ள ஒரு சட்டி. ரெண்டு சைடுமே நல்லா காது வச்சு நல்ல கண்டிஷனில் இருக்குது. புது பீஸு. இதில் கரையாக இருக்கிறது ஃபுல்லாகவே மெழுகு தான். அது புதுசுங்கிறதுனால அப்படியே இருக்கட்டும்னு வச்சுருக்கோம். கழுவுனா போயிடும். சைஸ் வந்து உங்களுக்கு 8 இன்ச்சு 7.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. சட்டியோட சைஸ் வந்து 7.5 இன்ச்சுலேருந்து 7.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அதுக்கு கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு மூடி இருக்குது. மூடியும் அதே 7.5 இன்ச்சு 8 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. கரெக்டாக மூடுற மாதிரி இருக்குது. அந்த சட்டி கிடைக்கிறத விட அந்த மூடி கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. மூடி வந்து ரொம்ப நல்ல பர்ஃபெக்ட் வித்தியாசமான ஒரு மூடி, ரேரான ஒரு பீஸு. நல்ல குமுள் மூடின்னு சொல்கிறது. நல்ல நம்ம மல்டி பர்பஸாக எது வேணாலும் மூடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பணியார சட்டி, இந்த பணியாரக்கல்லாம் இருந்துச்சுன்னா அழகாக மூடியாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பீஸும் செட்டாக சேர்த்து தான் கொடுக்குறேன். ஏற்கனவே இந்த மாதிரி நம்ம ஒரு சட்டியும் மூடியும் போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறையா பேர் கேட்டதுனால இப்போ வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த பீஸ் வந்து 2400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. ரெண்டு பீஸும் சேர்த்து. மூடி வந்து இந்த ரேருன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையிலே உள்ள ஒரு ஆஸ்ட்ரே தான். நல்ல வித்தியாசமான ஒரு ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்ட்ரே. பூ மாதிரி இருக்குது டிசைன் பார்க்க. இந்த மாதிரி டிசைன்லாம் கிடைக்காது. ஆஸ்ட்ரேங்கிறத விட அந்த டிசைனுக்காக தான் காசு. ஏன்னா நடுவால் அந்த கட்டிங் டிசைன்லாம் அன்றைக்கி செய்ய முடியாது. இந்த பீஸ் வந்து 950, 950ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்த பார்க்குறது பித்தளையிலேயே உள்ள ஒரு வெத்தலை பெட்டி. அந்த காலத்து வெத்தலை பெட்டி. பார்க்க தான் அது சாதாரணமாக தெரியுது ஒழிய தூக்கி பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும் அதோட வெயிட்டு. நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடியது. அந்த வெயிட்டு நம்ம தூக்கும் போதே அது அந்த காலத்து பெட்டி அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். நல்ல பழமையான ஒரு பெட்டி. சைஸ் வந்து ஒரு 7 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸ் இருக்குது. அகலம் வந்து 7 இன்ச்சு இருக்குது. குறுக்கு அது வந்து 5 இன்ச்சு இருக்குது. நல்ல ஹேண்டிலு, தாப்பா, கைப்பிடி எல்லாமே நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. 2600, 2600ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. 7 இன்ச்சு குறுக்கு வந்து உங்களுக்கு 5 இன்ச்சு இருக்குது. நல்ல பெரிய சைஸ் பெட்டி தான். இருக்கிறதுலே பெரிய சைஸ் பெட்டி. அதில் வெத்தலை பெட்டிலே இதுதான் பெரிய சைஸு. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பாக்கு வெட்டின்னு சொல்கிறது. இது எல்லாமே வெத்தலை பெட்டி, பாக்கு வெட்டி, சுண்ணாம்பு குடுவை இதெல்லாமே கலெக்ஷனில் உள்ளது தான். அந்த காலத்தில் இருக்க பொருட்களை கலெக்ஷனில் உள்ளதுன்னு சொல்கிறது. இந்த பாக்கு வெட்டியுமே கொஞ்சம் வித்தியாசமானது. அந்த ஹேண்டில் கொஞ்சம் வித்தியாசமானது. எல்லாமே ஒரே மாதிரி டைப்பாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது கொஞ்சம் பார்த்து தான் எடுத்துகிட்டு வரேன் நான். இந்த பீஸ் வந்து 800ன்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. அந்த சீலோடு இருக்கக்கூடிய ஒரு பீஸு, ஃப்ரெஷ் பீஸு. அடுத்ததாக பார்க்கக்கூடியது ஒரு கிளாஸில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான். ஸ்னோ பாட்டில் அப்படின்னு இங்கே சொல்லுவாங்க செட்டிநாடு சைடு. இந்த கலருக்காகவே இந்த பாட்டிலை வாங்குறாங்க நிறையா பேர். இது வந்து ஒரு 2 இன்ச்சு சைஸ் தான் இருக்கக்கூடியது. இந்த பாக்ஸ் வந்து 300ன்னு விலை கொடுக்குறேங்க.
வித்தியாசமான அந்த கலரு அதுக்காக வேண்டி இந்த இது வாங்குறாங்க. அந்த காலத்தில் ஏதோ ஒரு க்ரீம் வந்திருக்கு இந்த பாக்ஸில். கண்ணாடி பாக்ஸு ப்ளஸ் பித்தளை மூடி. இதில் இப்போ வித்தியாசம் என்னென்னா அந்த மூடி வந்து பித்தளை மூடி, அதுதான் 300 அது. அடுத்ததாக பார்க்குறது வெள்ளை பித்தளையில் உள்ள ஒரு சின்ன பிளேட்டு தான். இது ஒரு டக்கார் பிளேட் மாதிரி. அந்த பூ டிசைன் ரொம்ப அட்ராக்டிவாக அழகாக இருக்கவும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நம்ம என்ன பர்பஸ்க்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சாமிக்கு பிரசாதம் வைக்கிறதுக்கெலாம் அந்த மாதிரி இதில் வச்சு, இல்லை பூ வைக்கிறதோ பிரசாதம் வைக்கிறதோ ஒரு கீழே வைக்காமல் இதில் வச்சு வைக்கலாம் நம்ம. இந்த பீஸ் வந்து 515 விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு நாய் பொம்மை தான். வின்டேஜ் டால் தான் அது. அந்த காலத்தில் உள்ள ஒரு டாலு. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த பீஸ் வந்து உங்களுக்கு கொலுலெலாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் உங்களுக்கு 515 விலை கொடுக்குறேங்க. ஒவ்வொரு பொருளையுமே வித்தியாசமான இருக்கிறத பார்த்து எடுத்துகிட்டு வர்றது தான். அடுத்ததாக பார்க்குறது ஒரு கருங்காலி படி. இது நல்ல பெரிய சைஸ் படிங்க. உங்களுக்கு நான் நல்ல சைஸ் வந்து நல்ல பெரிய சைஸ், கண்டிஷன் நல்லா இருக்குது. மோஸ்ட்லி இந்த மாதிரி கண்டிஷன் கிடைக்கிறது இல்லை. நல்ல கண்டிஷனில் கிடச்சி பார்த்து வாங்க வேண்டியதாக இருக்குது. இது வந்து ஒரு இடத்துல கூட ஒரு இது இல்லாமல் நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. சைஸ் வந்து உங்களுக்கு 4.5 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு உள்ளது. இது வந்து 1900 ரூபாய், 1900ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்ல திருத்தமான ஒரு படி. எப்பயாவது தான் அந்த மாதிரி ஒரு கிடைக்குது. கருங்காலி படி அவ்வளோ டிமாண்டாக இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு ரோஸ்வுட்டில் உள்ள ஒரு அருவாமனை தான். அருவாமனை ரோஸ்வுட் அருவாமனை நிறைய பேர் கேட்குறீங்க. நான் கிடைக்க கிடைக்க திரும்ப திரும்ப போட்டுகிட்டே இருக்கேன். இது நல்ல ஒரு இன்ச்சை விட ஒரு அடியை விட கொஞ்சம் சின்ன சைஸு. இதுவும் நல்ல ஒரு பறவை மாதிரி டிசைன் உள்ளது. மூக்கெல்லாம் அந்த பித்தளையிலே கொடுத்துருப்பாங்க. இது நல்லா வீட்டு பர்பஸ்க்கு கரெக்டாக இருக்குங்க. வீட்டு பர்பஸ்க்கு ஹெவி இதெல்லாம் இல்லாமல் வீட்டு இதுக்கு கரெக்டாக இருக்கக்கூடியது. நான் இன்னொரு பாலிஷ் பண்ணி தான் உங்களுக்கு அனுப்பி விடுவேன். இந்த பீஸ் வந்து 2800 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 2800. நல்ல கண்டிஷனில் நல்ல மரம் நல்லா தெளிவாக இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது ரோஸ்வுட் மரத்துலேயே உள்ள ஒரு டக்கார் பீஸ் தான். ரோஸ்வுட் ஆர்ட்டுன்னு சொல்லக்கூடியது. இதில் நல்லா ஒரு 3 யானை இருக்க மாதிரி இருக்குது. எல்லாமே இது எல்லாமே பதிப்பு வேலை. நல்லா குடஞ்சி அதை பதிச்சிருக்கிறாங்க. யானை மாதிரி ஒரு பீஸ் செஞ்சு அதை அழகாக பதிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த மாதிரி டக்கார் பீஸ் வருதுன்னா அதெல்லாம் ப்ளைவுட்டில் ஒட்டியிருப்பாங்க. இது வந்து முழுக்கவே என்னென்னா ரோஸ்வுட், அந்த காலத்தில் ரோஸ்வுட் மரத்தில் செஞ்சுருக்காங்க. அந்த பீஸோட பழமை என்னங்கிறத அதோட ஹூக்கை பார்த்தோம்னாலே தெரியும். அந்த ரொம்ப பழமையான ஒரு ஹூக்கு, நல்லா செவுத்துல மாட்டி வச்சுக்கிற மாதிரியான ஒரு ரோஸ்வுட் டக்கார் தான். இது வந்து 1700 ரூபாய், 1800ன்னு விலை கொடுக்குறேங்க. அதில் பதிச்சிருக்கிறதுக்கான இதெல்லாமே தெரியும், இந்த ஹோல்ஸ் எல்லாமே தெரியும் அதில் பார்த்தோம்னா, க்ளோஸ்அப்பில் பார்த்தோம்னா. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையிலே உள்ள ஒரு தீப ஆராத்தின்னு சொல்கிற தீபம் காமிக்கிறதுக்குள்ளது தான். 7 இது இருக்க மாதிரி இருக்கிறது. இப்போ வந்து நம்ம தீபம் காமிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு இல்லை, இதை நம்ம கேண்டில் ஸ்டிக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன கார்த்திகை நாள்லாம் உங்களுக்கு சின்ன தீப விளக்கு வருது இல்லைங்களா, மெழுகுலே சின்னதாக தீபம் மாதிரி வரும் இல்லையா, அதை ஒவ்வொரு இது வரிசையாக வச்சோம்னாலே ஒரு 7 பீஸ் வச்சோம்னாலே நின்று எரியும், நேரப்பட எரியும். அப்படியே வச்சு நம்ம வாசலில் வச்சோம்னாலே ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரு நல்ல வித்தியாசமாக ஹைட் வந்து சென்டர் ஹைட்டு கூடவும் சுற்றிலும் ஹைட் கம்மியாக இருக்கிறதுனால அந்த மெழுகு வச்சோம்னா உங்களுக்கு நல்லா ஒரு விளக்கு பார்க்கவே அம்சமாக இருக்கும். இது கழட்டிட்டு மாட்டுற டைப்பு தான். உங்களுக்கு கழுவும் போது கழட்டிட்டு மாட்டி கழுவிக்கலாம் நம்ம. இந்த பீஸ் வந்து உங்களுக்கு 1400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ஹெவி வெயிட்லாம் இல்லை, நார்மல் வெயிட்டில் தான் இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது ரோஸ்வுட் இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட் பாக்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ட்ரே தான். இதை வந்து மல்டிபர்பஸாக இப்படி கீழே வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஃபைல்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம், பறக்காமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த இடத்துல ஒரு தடுப்பு மாதிரி கொடுத்துருக்குறாங்க, பேப்பர் பறக்காமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு தான் அந்த தடுப்பு கொடுத்துருக்காங்க. முழுக்கவே ரோஸ்வுட்லேயே செஞ்சுருக்கிறாங்க. நல்ல பெரிய சைஸ் தான், சைஸும் நல்ல பெரிய சைஸ். அதே நம்ம நெட்டு வாக்கில் வச்சு நம்ம ஒரு ஆணியில் நம்ம தொங்க போடுறதுனால ஒரு ஹோல் போட்டு தொங்க போட்டுக்கலாம். அப்படி செஞ்சோம்னாலும் நமக்கு இது வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ள பீஸ் தான். ஒரு அடியை விட ஹைட்டு கூடவே இருக்குது. 1800 ரூபா, 1800ன்னு விலை கொடுக்குறேங்க. ஒரு அடியை விட 2 இன்ச்சு கூடவே இருக்குது ஹைட்டு. குறுக்கு பார்த்தோம்னா 9 இன்ச்சு இருக்கக்கூடியது. இல்லை வித்தியாசமான, இதுவுமே ஒரு வித்தியாசமான ட்ரே டைப்லேயே வித்தியாசமாக இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு காஃபி கிரைண்டர் தான். இங்கிலாந்து காஃபி கிரைண்டர் இது. லண்டன் அதிலேயே போட்டிருக்கோம். இது அதே மாதிரி இது வந்து பிராண்டடு. இது வந்து இதோட பேர் வந்து ஸ்பாஞ்ச், கம்பெனி நேம் வந்து ஸ்பாஞ்சுங்கிற கம்பெனிக்காரவங்க பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் 100 வருஷம் பழமையானது, இப்போ உள்ளது கிடையாது. ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியில் வாங்குறவங்க தான் இந்த இது பீஸ்லாம் வாங்குவாங்க. இது வந்து பிராண்டட், ஆன்டிக்லேயே பிராண்டடு வருஷம் உள்ள பீஸு. பல 100 வருஷம்னா 100 வருஷத்துக்கு அந்த ஸ்பெசிஃபிகேஷனோடு இருக்கக்கூடிய ஒரு பீஸு. அந்த காலத்தில் காஃபி கிரைண்டர் இந்த மாதிரி கொஞ்சம் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் காஃபி போட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃபில்டர் காஃபிக்கு இந்த சைடு விருப்பம் அதிகங்கிறதுனால இந்த மாதிரியான பீஸை வந்து நிறைய அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. காஃபி கொட்டையை நல்லா வறுத்துட்டு இதில் போட்டு அரைச்சா ஃப்ரெஷ்ஷாக நமக்கு தூள் கிடச்சிருங்கிற மாதிரி. அப்படி சுற்றும் போது அரைப்படும். அரைப்படுறது அந்த இடத்துல ஒரு ஹோல் இருக்கும். அந்த இடத்துல கிண்ணத்தை நம்ம வச்சோம்னா அழகாக ஃப்ரெஷ்ஷாக நமக்கு காஃபி தூள் கிடச்சிருங்கிற மாதிரி. இதெல்லாம் வந்து ஆன்டிக் கலெக்ஷனில் இருக்கிறவங்க தான் வாங்க முடியும். விவரம் சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இதை வாங்குற இடத்துலேயே விலை கூடாது, ஏன்னா இங்கிலாந்து பீஸ் அப்படிங்கிறதுனால வாங்குற இடத்துலேயே ரொம்ப விலை கூட. இது வந்து 4800 ரூபா, 4800ன்னு விலை கொடுக்குறேங்க. லண்டன்னு இதுலேயே போட்டிருக்கோம், ஸ்பாஞ்சுன்னு போட்டிருக்கோம், லண்டன்னு போட்டிருக்கோம். இப்போ நம்ம சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு. நான் ஒவ்வொரு தடவை வீடியோலையுமே சொல்லிகிட்டே இருக்கிறேன், எல்லா ப்ரைஸுமே இன்க்ளூடிங் கொரியர் தான். அடுத்ததாக பார்க்குறது மங்கு செட்டு தான். ஒரு 3 செட்டு உள்ளது. இது மாதிரி கிடைக்க மாட்டேங்குது. ஒரு செட்டு கிடைச்சாலே பெரிய விஷயம். இதில் 3 ஒரே மாதிரி இருக்கிறதுல நம்ம பார்த்து பார்த்து தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ என்ன விஷயம்னா, இது 3ல் ஒரு சென்டரில் இருக்கிறதுல மட்டும் மூடியும் அந்த ஹேண்டிலும் கலர் கொஞ்சம் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. நான் பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி இந்த அளவுக்கு செட்டு கிடைக்கிறதே சிரமமாக இருக்குது. பெருசு வந்து உங்களுக்கு 5.5 இன்ச்சு சைஸு, அடுத்தது 5 இன்ச்சு, அடுத்து 4 இன்ச்சு, மூணுமே உங்களுக்கு செட்டாக உள்ளது. இந்த கலரில் ஒரே மாதிரி கலரில் நமக்கு செட்டாக நம்ம தேடி பார்த்து எடுக்கும்போது கிடைக்கிறது இல்லை. நம்ம அந்த அளவுக்கு நான் பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்து இப்போ மூணையும் உங்களுக்கு செட் பண்ணியிருக்கேன். அதுவுமே வெவ்வேறு கடைகளில் வாங்கி நம்ம சேர்க்க வேண்டியதாக இருக்குது, ஒரே கடையில் கிடைக்க மாட்டேங்குது. இது 3 பீஸும் செட்டாக தாங்க விலைக்கு கொடுக்குறேன். இது வந்து 3300ன்னு விலைக்கு கொடுக்குறேன். எதுக்காக செட்டாக கொடுக்குறோம்னா நமக்கு கொரியருக்கு மற்றதுக்கெல்லாமே கொஞ்சம் இதாக இருக்கும், நம்ம ரேட்டும் நம்ம பெனிஃபிஷியலாக கொடுக்கலாம்னு. சிங்கிள் பீஸை நம்ம கொடுத்தோம்னா ரேட் கட்டாது.
அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் உள்ள ஒரு பூவாளி மாதிரி இருக்கக்கூடியது தான். நல்ல டெக்கார் பீஸ் இது. நல்ல ஹார்ட் டிசைனில் மேலே இருக்குது, கீழேயும் அதே மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இப்போ நிறைய பீஸ் வரலாம். ஆனால் இப்போ வரதெல்லாம் எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு கை வச்சு அமுக்குனா அமுங்கும், அவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து பழைய பீஸு, அமுத்துனா கூட அமுங்காது, அழுத்தமாக இருக்கும். அது போக மேலேயுமே கம்பி வச்சு அழகாக உருட்டி விட்டுருப்பாங்க. இது வந்து நம்ம சென்டர் டேபிளில் ஒரு சின்ன ஒரு இதில் நம்ம ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட் இதுக்கு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு 1700 ரூபா அப்படின்னு கொடுக்குறேங்க. சைஸ் வந்து 6 இன்ச்சு சைஸ் உள்ளது, 1700. நல்ல ஒரு டக்கார் பீஸ் இது. இந்த மாதிரிலாம் இப்போ வர்றதில்லை, வறுத்து வர்றதெல்லாம் வந்து மெல்லிஸாக இருக்குது இப்போ வர்றதெல்லாம். இது வந்து அடுத்ததாக பார்க்குறது பித்தளை குண்டான் தான். குண்டானும் அதுக்கு ஒரு ஈயம் பூசினா பித்தளை மூடி. இது வந்து 6 இன்ச்சு சைஸ் தான். நல்ல ஹைட் இருக்கிறதுனால நம்ம பால் காய்ச்சறதுக்குலாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். திக்கான குண்டான் இது, கனமான தகடு, நல்லா வெயிட்டும் உள்ளது. இந்த பீஸ் வந்து உங்களுக்கு டீ போடுறதுக்கெலாம் யூஸ் பண்ணிட்டோம்னா ஒரு நான் நல்லாவே ஒரு 6 பேர் வரைக்குமே டீ கீழே இந்த அளவுக்கு நம்ம பால் வச்சோம்னாலே 4 பேர் 6 பேருக்கு டீ போடலாம். நல்லா பால் டக்குன்னு பொங்காத மாதிரி உயர குண்டானாக இருக்கக்கூடியது. அது கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு ஈயம் பூசின பித்தளை மூடியுமே வச்சுருக்குறோம். இந்த பீஸ் வந்து அப்படியே செட்டாகவே கொடுக்குறேங்க. அது வந்து உங்களுக்கு 1600 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 1600. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் உள்ள ஒரு சொம்பு தான். இதுவுமே ஃப்ரெஷ் புது பீஸு, நல்ல மெழுகோடு இருக்கக்கூடியது. பார்க்குறதுக்கு நம்ம எல்லாமே உங்களுக்கு எப்படின்னா சாதாரண சொம்பு மாதிரி தெரிஞ்சாலுமே செட்டிநாடு பொருட்கள் எல்லாமே எப்படின்னா நல்ல கனமாக இருக்கும். இந்த மேலே கனமாக இருக்கிற பீஸ்லேயே கூட அவ்வளோ கனமாக இருந்தாலும் மேலே அந்த வரும்பு அழகாக மடக்கி விட்ருக்காங்க. பித்தளை சொம்பில் அந்த வரும்பு கிழிக்காமல் இருக்க வரும்பு மடக்கி விட்ட சொம்பு, அந்த காலத்து சொம்பு. நல்லா தூக்கும் போதே நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடியது. மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா 1.5 லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. நம்ம ஃப்ளவர் வாஸ் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். இந்த சொம்பு வந்து 1400 ரூபாய், 1400ன்னு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது மைசூர் சட்டி தான். நல்ல கனம், இந்த பீஸ்லாம் நல்ல கனம். அதுதான் வந்து இதில் வீடியோவில் பார்க்க தெரியாது, நமக்கு வாங்கி பொருளை பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரியும். அடுத்ததாக பார்க்குறது 2 மைசூர் சட்டி தான். இந்த சைடும் இதை மைசூர் சட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது 2 பீஸ் அடுக்கு செட்டு, 2 பீஸ் இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் புது ஃப்ரெஷ் பீஸாக புது பீஸாக இருக்கக்கூடியது. ரெண்டுமே நல்ல கண்டிஷனு. இது வந்து ரெண்டுமே செட்டாக தான் விலை கொடுக்குறேன். 1600ன்னு விலை கொடுக்குறேங்க. ஒரு பீஸ் 800 ரூபா. அந்த நம்ம வாங்குற இடத்துல இதெல்லாம் பீஸ் ரேட்டு தான், அந்த மாதிரி தான் வாங்குகிறோம். நம்ம சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு அகலம் இருக்குது. நம்ம கூட்டு காய்கறிலாம் எடுத்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையிலே உள்ள ஒரு வாளி தான். இது சின்ன சைஸ் வாளிங்க, சாம்பார் வாளி மாதிரி கிடையாது, சின்ன சைஸ் வாளி. பெரிய வாளி நிறைய கிடைக்கும், சின்ன வாளி கிடைக்கிறது இல்லை, ரொம்ப டிமாண்டு. ஏற்கனவே நான் ஒரு போன வீடியோவில் 2 வீடியோக்கு முன்னாடி ஒரு சின்ன வாளி போட்டிருந்தேன். அது கேட்டிருந்தாங்கிறனால திரும்ப எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த வாளி வந்து 1450 ரூபா, 1450ன்னு கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையிலே உள்ள ஒரு இட்லி பானை தான். ஏற்கனவே நம்ம ஒரு இட்லி பானை போட்டிருந்தோம், அது சேல் ஆகிடுச்சா. அதுக்கு பார்க்கும்போதே இன்னொரு கேட்டவங்கனால மறுபடியும் இன்னொரு இட்லி பானை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுவுமே நல்ல சைஸு ஷேப்பில் உள்ளது தான். இதுவுமே பித்தளை தான், முழுக்க ஈயம் பூசி இருக்கிறாங்க. 4 4 8 இட்லி ஊற்றக்கூடிய பானை. நம்ம ஏற்கனவே போட்டிருந்த பானையை விட இது கொஞ்சம் வெயிட் உள்ளது. பார்க்கறதுக்கு ரெண்டுமே ஒரே மாதிரி தெரிஞ்சாலுமே கொஞ்சம் அதை விட வெயிட்டு கூட உள்ளது. வெயிட்டு கூட இருக்கும்போது நம்ம வாங்குற இடத்துல அதுக்கு தக்கன ரேட்டு கூட வரும். ஒவ்வொரு இதுவும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது பொருள். இந்த 8 இட்லி ஊற்றுறதுல நம்ம சொல்லி கேட்டு வாங்கும்போது நம்ம அதுக்கு தக்கன தான் சரி கிடைச்சா போதும்னு தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. ப்ளஸ் இதில் டிசைனுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெளியில் பார்த்தோம்னா அந்த ஒரு டிசைனு ஒரு இந்த பாலிஷில் நல்லாயிருக்கும். வித்தியாசங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வித்தியாசப்படும். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய இட்லி பானை, 8 இட்லி ஊற்றலாம், தெளிவாக இருக்கக்கூடியது. இந்த இது வந்து 4600 ரூபா, 4600ன்னு விலை கொடுக்குறேங்க. வெயிட் வந்து 2 600, 2 கிலோ 600 இருக்குது வெயிட்டு. 1700 ரூபா ரேட்டு, 1700 ரூபா ரேட்டு போட்டு தான் கொடுத்துருக்கோம். பட் நாங்கள் வாங்குறதெல்லாம் இது அந்த ரேட்டை சொல்ல மாட்டாங்க, பீஸ் ரேட்டுன்னு சொல்லி தான் நாங்கள் வாங்கிட்டு வரோம். கொஞ்சம் விலை கூட தான். இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் எல்லாமே நல்ல பொருட்கள் தான். லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.